ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம பாலிட்டியில் அட்டவணைகள் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது இந்திய அரசியலமைப்போட அட்டவணை. இதை வந்து ஃபுல் ஷார்ட்கட்டோட உங்களுக்கு ஈஸியாக சொல்லியிருக்கோம் பாருங்கள். 12 அட்டவணை நச்சுன்னு புரியும். வாங்க பார்க்கலாம். அதோட சேர்த்து உங்களுக்கு ஒரு டிப்ஸும் உள்ளே இருக்குது. உங்களுக்கு படிக்க மனசே வரலையா, அந்த டிப்ஸை கேளுங்க, கண்டிப்பாக மனசு வரும். வாங்க கிளாஸ்க்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங்கில் 8 அட்டவணைகள் இருந்துச்சு, ஓகேங்களா. இப்போ வந்து 12 இருக்குது. இந்த 9, 10, 11, 12 இது நாலுமே ஒரு சட்ட திருத்தம் வழியாக தான் கொண்டு வந்திருப்பாங்க. உங்களுக்கு ஒரு சின்ன கேள்வி, சட்ட திருத்தம் எத்தனாவது விதி? அதை கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு சூஸ் கூட கொடுத்துருந்தேன். 360, 362, 368, இந்த மூணில் என்னது கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக. பாருங்கள், இப்போ மொதல் 3 அட்டவணையை வந்து உங்களுக்கு ஒரு சின்ன கதை மூலமாக சொல்லி கொடுக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 குழந்தை பிறகு, அதாவது 2 குழந்தைன்னா ரெட்டை குழந்தை பிறகு, ஓகேங்களா. அந்த ரெட்டை குழந்தை பிறந்த உடனே அவங்க மூஞ்சி ஒன்று போல் இருக்கும். அதனால நம்ம ஃபஸ்ட்டு பேர் வச்சா தான் தெரியும் யார் அப்படின்னா, இவனுக்கு லட்சுமணன், இவனுக்கு ராமன் அப்படின்னு வச்சா தான் தெரியும். அதனால ஃபஸ்ட்டு பேர் வைக்கிறது, அதாவது மாநிலங்களின் பெயர், ஓகேங்களா. பெயர் வச்சு ராமன், லட்சுமணன் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சாச்சு. அடுத்தது கொஞ்சம் வளர்ந்தோடனே அப்பா அப்பா எனக்கு சாக்லேட் வேணும்பா அப்படின்னு கேட்பான். அதனால அவனுக்கு கொஞ்சம் சலுகைகள் கொடுத்து இதை செலவுக்கு வச்சுக்கோ, இது உனக்கு ஒரு சம்பளம் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு டெய்லியும் கொடுத்துட்டே இருப்போம். அதாவது ரெண்டாவது வந்து சம்பளம், செலவு படிகள், சலுகைகள், அதேமாதிரி, ஓகேங்களா. இது வந்து யாருக்குன்னா அது அப்புறமா சொல்லி கொடுக்கேன். 3 வந்து நீங்கள் 2 பேரும் சண்டை போடக்கூடாது, உறுதிமொழி எடுங்க அப்படின்னு. உடனே 2 பேரும் நாங்கள் சண்டை போட மாட்டோம்பா அப்படின்னு சொல்லிட்டு உறுதிமொழி எடுப்பாங்க. இது வந்து 3, ஓகேங்களா. புரிஞ்சிட்டலா? ஃபஸ்ட்டு பேர், அடுத்து உனக்கு செலவுக்கு துட்டு, அடுத்து வந்து உறுதிமொழி சண்டை போடக்கூடாதுன்னு. இந்த 3 ஃபஸ்ட்டு முதல்ல 3 அட்டவணையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ அந்த ரெண்டாவது செலவுகள் வந்து யார் யாருக்குன்னா, நாட்டில் உள்ள எல்லா தலைவர்களுக்கும் வரும். தலைவர்னால் குடியரசுத் தலைவர், மாநில ஆளுநர், அப்புறம் மக்களவை சபாநாயகர், துணை சபாநாயகர், மாநில தலைவர், சட்டசபை சபாநாயகர், சட்ட மேலவை தலைவர், உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றம் நீதிபதிகள், இவங்க எல்லாத்துக்குமே அந்த சம்பளம் செலவு எவ்வளோ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அட்டவணை 2ல் இருக்கும், ஓகேங்களா. அட்டவணை 3ல் வந்து உறுதிமொழின்னா, இப்போ நம்ம எலெக்ஷன் நடந்துச்சுல்ல, அவங்க அந்த வேட்பாளர்கள் எல்லாருமே, அதுக்கப்புறம் அதில் வின் பண்ண அவங்க அந்த உறுப்பினர்கள் எல்லாரும், அவங்க எல்லாருமே உறுதிமொழி எடுப்பாங்க. அது எப்படிலாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 3ல் இருக்கும், ஓகேங்களா. மத்திய அமைச்சர்கள், பாராளுமன்றம், நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளர்கள், உறுப்பினர்கள், அப்புறம் உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்ற நீதிபதிகள், இவங்க எல்லாருமே உறுதிமொழி எடுக்கிற என்னென்ன எப்படி எடுக்கணும் அந்த வாக்கியம் ஃபுல்லாகவே இந்த உறுதிமொழி இப்போ அதில் இருக்கும். அடுத்து 4 பாருங்கள், மாநிலங்களவையின் இடங்களை மாநிலங்களுக்கும் யூனியன் பிரதேசங்களுக்கும் ஒதுக்கீடு செய்தல். அதாவது இப்போ தமிழ்நாட்டில் 18 மாநிலவை உறுப்பினர்கள் அவங்க எடுப்பாங்க, ஓகேங்களா. இது ஒரு பாயிண்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டில் மாநிலங்களவை உறுப்பினர் எத்தனை பேருன்னு கேட்கலாம், 18 பேர். இப்போ 18 அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுக்கு பிரித்து கொடுக்காங்களா, அதேமாதிரி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் பிரித்து கொடுப்பாங்க. அதுமாரி யூனியன் பிரதேசத்துக்கும் பிரித்து கொடுப்பாங்க. அந்த ஷெட்யூல் எல்லாமே இந்த 4வதுல இருக்கும். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, 4 வந்து இப்போ தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, இந்த 4 தான் நம்ம தென் மாவட்டம் சைடு இருக்குது. இந்த 4க்கும் எவ்வளோ எவ்வளோ இடங்கள் இருக்கணும், மாநிலங்களவையோட இடம் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து கொடுக்காங்க. 4 4 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? 5 6 இந்த ரெண்டுமே பழங்குடியினர் சம்மந்தமாக தான் வரும். நம்ம இதுக்கு முன்னாடி பகுதியில் பார்த்துருப்போம், அதாவது 10 பழங்குடியினர் அப்படின்னு பார்த்துருப்போம். இங்கே அதே மாதிரி 5 6 பழங்குடியினர், 5 6 பழங்குடியினர், 10 பழங்குடியினர். ஓகேங்களா? அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த 5 வந்து பழங்குடியின பகுதிகள்னு சொல்லிட்டு பொதுவாக எல்லாத்துக்குமே இருக்கும். இந்த 6 பாருங்கள், ஏடிஎம் மணி அப்படின்னு 6 வந்து ஏடிஎம் மணி, 6 மணிக்கு ஏடிஎம் போகணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? 6 மணிக்கு ஏடிஎம் போகணும். ஓகேங்களா? இப்போ எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, காலைல 6 மணிக்கு போய் ஏடிஎம்மில் துட்டு எடுத்துகிட்டு 8 மணிக்கு வேலைக்கு போகணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் 6 வந்து ஏடிஎம்னா என்னென்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா அசாம், ஓகேங்களா? டீனா திரிபுரா, எம்னா மேகாலயா, மணினா நீங்கள் வந்து மணிப்பூரை ஞாபகம் வச்சுக்கிடக்கூடாது, மணிப்பூர் இல்லை மிசோரம். ஓகேங்களா? அதனால் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், இது மிசோரம். அந்த மாநிலங்களில் உள்ள பழங்குடியினர்களுக்கெல்லாம் உங்களுக்கான விதிமுறைகள் இதான், நீங்கள் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இன்றைக்கி டிப்ஸ் என்னென்னு சொல்லி கொடுக்க பாருங்க. அதாவது நமக்கு படிக்க ஆசை இருக்கும், நீங்கள் அதனால தான் நீங்கள் இவ்வளோ தூரத்துக்கு வீடியோ பார்த்துட்டு வந்திருப்பீங்க. அப்போது ஆனால் எப்படி படிக்க மனசே வராது. அதுக்கு ஒரே வழி என்ன தெரியுமா? நம்ம இருக்கிற இடம் எப்படி இருக்கோ அது மாதிரி தான் நம்மளும் இருப்போம். இப்போ எப்படி சொல்கிறது, ட்ரெஸ்ஸு நான் அழகாக போட்டால் தான் நமக்குள்ளே ஒரு கான்ஃபிடென்ட் வரும். பரவாயில்ல, நம்ம கருப்பாக இருந்தாலும் அழகு தான், கருப்பாக இருந்தாலும் ஒரு அழகாக ட்ரெஸ்ஸு போட்டோம்னா நம்ம ஒரு அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வரும். அதே மாதிரி தான் நம்ம படிக்கிற இடமும் இருக்கணும். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி முதல் 4 டாக்குமெண்ட்டையும் டவுன்லோட் பண்ணுங்கள். டவுன்லோட் பண்ணி ஜெராக்ஸ் எடுத்து கையில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் எடுங்க. அப்படி ஒன்று இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஜாகிரஃபி எடுங்க. ஜாகிரஃபி எதுக்கு ஃபஸ்ட்டு படிக்க சொல்லுதோம்னா, நமக்கு இப்போது இந்தியாவில் நிறைய அழகான இடங்கள் இருக்குது. அதை நமக்கு எங்கெங்கே இருக்குது என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியாது நமக்கு. ஆனால் இந்த ஜாகிரஃபி படிக்கும்போது பரவாயில்ல, இந்தியாவில் இவ்வளோ ஆண்டு இருக்கா, இந்த இடம் இப்படி போதா, இந்த ரோடு இவ்வளோ பெருசு இருக்கா, இந்த ட்ரெயின் இங்கே போதா, இந்த நீர்வீழ்ச்சி இங்கே தான் இருக்கா, இந்த மலை இங்கே தான் இருக்கா அப்படின்னு ஒன்று ஒன்றா தெரியும். இப்படி உங்களுக்கு தெரியாத விஷயம்லாம் தெரிய ஆரம்பிச்சதுக்கப்புறம் உங்களுக்கே படிக்கிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். ஓகே, அப்படின்னா இன்னும் சயின்ஸ் படிக்கும், இன்னும் அடுத்தது ஹிஸ்ட்ரி படிக்கும், அரசர்கள் பற்றிலாம் படிக்கும்போது போர்லாம் நடக்கும்போது அப்படியே அந்த பாகுபலி, கேஜிஎஃப் மாதிரி இருக்கும். அப்படி அதெல்லாம் உங்களுக்கு பார்க்க அப்படியே படிக்க படிக்க இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் ஜாகிரஃபி படிக்க ஆரம்பித்தோடனே அப்படியே உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வர வர கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஏற்றிக்கலாம். ஓகேங்களா? நீங்கள் ஜாகிரஃபி படிக்கணும் குட்டி தமிழ்நாடு மேப்பும் இந்தியா மேப்பும் ஒன்று வாங்கிக்கோங்க. நீங்கள் சின்னதாக வாங்குறீங்களோ பெருசாக வாங்குறீங்களோ மேட்டரே கிடையாது. மேப்பை வாங்கி வச்சுட்டு நீங்கள் படிக்கிறதுக்கு முன்னாடி ஏதாட்டும் செவுரு இல்லை டேபிள் மாதிரி இருந்துச்சுன்னா அதில் ஒட்டி வச்சுக்கோங்க.
ஒரு 4-5 pen, black pen, blue pen, pencil, அதுக்கப்புறம் மார்க்கரு, ஹைலைட்ஸ் பண்ணுற அந்த மார்க்கரு, அதுக்கப்புறம் ஒரு 4-5 ரஃப் நோட்டு, அப்புறம் புக்கு, ஸ்கூல் புக் எல்லாமே வாங்கி வச்சுக்கோங்க. நீங்கள் படிக்கிற இடம் முதல்ல இது படிக்கிற இடத்துல இது எல்லாமே இருந்தால் தான் உங்களுக்கே படிக்க மனசு வரும் முதல்ல. ஓகேங்களா? அதனால் ஃபஸ்ட்டு இதெல்லாம் ரெடி பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அதை பார்த்துக்கிட்டே இருக்க இருக்க உங்களுக்கே சரி படிக்கும் அப்படின்ட்டு மனசு வந்துடும். அப்போ நீங்கள் ஒரு முதல் நாள் ஒரு 1/4 மணி நேரம் படித்தாலும் போதும், ரெண்டாவது நாள் நீங்கள் ஒரு அரை மணி நேரம், மூணாவது நாள் 1 மணி நேரம், அதுக்கப்புறம் அப்படியே வச்சு சும்மா தீட்டு தீட்டுன்னு தீட்டிடலாம். ஓகேங்களா? இதான் நம்ம என்னோடய ட்ரிக்கு. அதனால் நீங்களும் அதே ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஓகே ஆச்சுன்னா நீங்கள் என்றைக்கு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் படிக்கிறீங்களோ அன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? வாங்க கிளாஸ்க்குள்ளே போகலாம். ஏழாவது அட்டவணை பாருங்கள், அதிகார பிரிவினை, அதாவது மத்திய பட்டியல் மாநில பட்டியல் இருக்கும். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, இப்போ ஒரு எலெக்ஷன் வந்துட்டுனா ரவுடியெல்லாம் பிடிச்சி உள்ளே போடுவாங்க. பட்டியல் எடுத்து பார்ப்பாங்க, ஏன்லாம் ரவுடி அப்படின்ட்டு. அதாவது இப்போ 7.5 அறிவு இருக்கிறவன் தான் அப்படி பண்ணுவான். 7.5 பிடிச்சவன் அவன் தான் அப்படி ரவுடி சேட்டெல்லாம் பண்ணி இந்த ரவுடி லிஸ்ட்டில் வருவான், அதாவது ரவுடி பட்டியலில் வருவான். ஓகேங்களா? அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ அந்த பட்டியலில் வந்து 3 பிரிவு இருக்குது. இந்த பட்டியலில் மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல். ஓகேவா? இது ஃபஸ்ட்டு. இந்த மத்திய பட்டியலில் வந்து இப்போ 100 இருக்குது, ஆனால் ஸ்டார்டிங்கில் 97 தான் இருந்துச்சு. அடுத்தது பாருங்கள், மாநில பட்டியலில் வந்து இப்போ 61 இருக்குது, இதுக்கு முன்னாடி 66 இருந்துச்சு. பொதுப்பட்டியலில் 52 இருக்குது இப்போ, இதுக்கு முன்னாடி 47 இருந்துச்சு. இந்த எக்ஸ்ட்ரா சொல்கிறதெல்லாம் நான் கொடுக்கல, அதை நீங்கள் கேட்டு எழுதுங்க. கேட்டு எழுதுனா தான் உங்களுக்கு மண்டையில் நிற்கும். ஓகேவா? ஆனால் டெலிகிராம் குரூப்பில் இதுக்கான PDF ஒன்று போட்டிருக்கேன், அதில் வந்து எல்லாமே தெளிவாக இருக்கும். ஓகேங்களா? அது வந்து 2-3 நாள் கழித்து தான் போடுவேன். நீங்கள் இப்போ இதை பார்த்து எழுதுங்க, அதுக்கப்புறம் 2-3 நாள் கழித்து நீங்கள் டெலிகிராம் குரூப்லேருந்து அதை எடுத்துக்கோங்க. நீங்கள் கடைசியில் நீங்கள் ரிவிஷன் விடும்போது இதில் எதுவும் மிஸ்டேக் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த PDF பார்த்துக்கலாம். ஓகேங்களா? 8 பாருங்கள். 8 வந்து மொழிகள், அதாவது அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் நம்ம நாட்டில். அங்கே பகுதியில் வந்து நம்ம 17 பார்த்துருப்போம். 17 வந்து பாருங்கள், 1 7 கூட்டினா 8, அதான் இங்கே 8 வந்து மொழி. பாருங்கள், ஸ்டார்டிங்கில் 14 மொழி தான் இருந்துச்சு, அதாவது 14 மொழி தான் அங்கீகரிக்கப்பட்ட மொழி. இப்போ வந்து 22 இருக்குது. அது வந்து எப்பமெல்லாம் எந்தெந்த சட்ட திருத்தத்தில் கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுதேன். நோட்ஸ் எடுத்துக்கோங்க, தெளிவாக நோட்ஸ் எடுத்துக்கோங்க. பாருங்கள், 21வது சட்ட திருத்தம் 1967, என்ன மொழினா சிந்தி அப்படிங்கிற ஒரு மொழி. அடுத்தது பாருங்கள், 71வது சட்ட திருத்தம் 1992, கொங்கணி, மணிப்பூரி, நேபாளி, இந்த 3. ஓகேங்களா? அடுத்தது 92வது சட்ட திருத்தம் 2003. இதில் வந்து போடோ, டோங்கரி, மைதிலி, சாந்திலி இந்த 4 மொழிகள். ஆக மொத்தம் 8 ஆச்சா? 8 14 22. ஓகேங்களா? இந்த எல்லாத்தையுமே குறித்து வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்கள் 9. ஃபஸ்ட்டு 8 தானே இருந்துச்சுன்னு சொன்னேன். 8 அட்டவணைகளும் இருந்துச்சு. இப்போ வந்து ஒன்று எக்ஸ்ட்ரா சேர்க்காங்க. அது எதுக்குன்னா ஜமீன்தார்கள் வந்து நிலத்தை வச்சு ரொம்ப ஆக்கிரமிச்சிட்டு இருந்தாங்க. நிலம் எங்களுக்கு தான் சொந்தம், நீங்கள் எங்களுக்கு தான் வரி கொடுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சுதந்திரத்துக்கு அப்புறமும் ரொம்ப பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு சட்ட திருத்தம் 368 பகுதி. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி கேட்ட கேள்விக்கு ஆன்சர் இதுதான், 368. அதுபடி ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வராங்க. அதை வந்து ஒரு அட்டவணையாகவே சேர்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு 9வது அட்டவணையை சேர்க்காங்க. எத்தனாவது சட்ட திருத்தம்னா இதுதான் மொதல் சட்ட திருத்தம். 1951 சட்ட திருத்தம் கொண்டு வராங்க. ஜமீன்தார் ஒழிப்பு. ஓகேங்களா? அதை ஒழிச்சிட்டு நில சீர்திருத்தங்களுடன் தொடர்புடைய சில சட்டங்கள் கொண்டு வரப்படுகிறது. அடுத்து 10 பாருங்க, கட்சித்தாவல் தடை சட்டம். இது யார் கொண்டு வந்தாங்க அப்படின்னா ராஜீவ்காந்தி. இது எப்போம்னா 1985 52வது சட்ட திருத்தம். ஓகேங்களா? ராஜீவ்காந்தி கொண்டு வந்திருக்காரு கட்சித்தாவல் தடை சட்டம். இவன் 10 ஓட்டு கூட வாங்கிட்டான்ப்பா. உடனே இங்கேருந்து அந்த கட்சிக்கும் அங்கேருந்து அந்த கட்சிக்கும் தாண்டி தாண்டி போயிட்டுருக்கான். இவன் காலை உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கட்சித்தாவல் தடை சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போட்டாச்சு. ஓகேங்களா? 10 சீட்டு தானேப்பா கூட வாங்கி ஜெயிச்சிருக்க, பொத்தி ஒரு இடத்துல ஏறி அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தாவக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தாவல் தடை சட்டம். அடுத்து பாருங்கள், 11 பஞ்சாயத்து ராஜ், 12 நகராட்சி. இதே இது நம்ம பகுதியிலையும் பார்த்தோம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? 9 பஞ்சாயத்து ராஜ், 9A நகராட்சி, 9B ஊராட்சி. இதை நம்ம அங்கே பார்த்துருப்போம், இப்போ ஞாபகப்படுத்திக்கோங்க. இது வந்து 1992 இந்த சட்டம் திருத்தம் பண்ணி இந்த 2 அட்டவணையை சேர்த்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், 11 வந்து பஞ்சாயத்து வந்து 73வது சட்ட திருத்தம், 12 நகராட்சி வந்து 74வது சட்ட திருத்தம். ஆனால் ரெண்டுமே ஒரே நேரத்தில் தான் சப்மிட் பண்ணாங்க. ஆனால் சட்ட திருத்தம் அடி வரிசையாக போட்டுக்கிட்டாங்க. ஓகேங்களா? பஞ்சாயத்தில் வந்து 29 பணிகள் இருக்குது. நீங்கள் இதெல்லாம் கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது. நகராட்சியில் 18 பணிகள் இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் இதெல்லாம் அந்த ரோடு போடணும், அதேமாதிரி நிறைய இருக்கும். ஓகேங்களா? அவ்வளோதான் காய்ஸ், அட்டவணைகள் எல்லாமே பார்த்தாச்சு. இன்னும் அடுத்தது வந்து பகுதிகள் ஒன்று ஒன்றா பார்த்துருவோம். அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் எந்தெந்த நாட்டிலேருந்து எந்தெந்த சட்டம்லாம் எடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறைய ஒரு இது இருக்குது, அதையும் பார்த்துருவோம். ஓகேங்களா? முக்கியமான பாலிட்டி எல்லாமே பார்த்து முடிச்சிருவோம். சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you to all.